Hello friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி நம்ம டேஸ்டான ஒரு கருவாடு ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், ரச சாதம், குறிப்பாக பழைய சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டு பழைய சாதத்துக்கு இந்த டேஸ்ட்டை நம்ம சொல்லிக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கருவாடு ஃப்ரைக்கு நம்ம கருவாடு எடுத்து இது மாதிரி தலையெல்லாம் கிள்ளி வச்சுக்கணும். பாருங்கள், இது மாதிரி கிள்ளி வச்சுக்கணும். இதை நம்ம சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா மண் போகிற அளவுக்கு கழுவி இருக்கணும். இது மேலே மண் மாதிரி ஒட்டி இருக்கும். இந்த மண்ணெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கழுவிடணும். சுமாராக ஒரு 7-8 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
கருவாடு பாருங்கள் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அந்த கருவாட்டை நம்ம இந்த இடத்துல இந்த கருப்பாக இருக்குது பாருங்கள், இந்த கருப்பாக இருக்கிறத இப்படி பிரித்து விட்டுட்டு இந்த கருப்பாக இருக்கிறத எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி எடுத்துடலாம். இதை பாருங்கள், இது மாதிரி கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு பாருங்கள், எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு நம்ம இது மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த தண்ணியில் பாருங்கள் எந்த அளவுக்கு இதாக இருக்குது. நம்ம இது மாதிரி பிசைஞ்சுட்டு வேறு தண்ணியில் எடுத்துக்கணும். வேறு தட்டில் எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்க கல்லெல்லாம் போகும், மண்ணெல்லாம் போகும். பொடி கருவாடு காய வைக்கும்போது இருக்கிற மணல்லாம் இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. இது மாதிரி ஒரு 5-6 டைம் நம்ம இதே பாத்திரத்துலையே தண்ணி ஊற்றி நம்ம கழுவுனோம்னா அந்த மணல் அடியில் வந்து நின்றுக்கும், போகாது. இது மாதிரி வேறு புது தண்ணி பிடிச்சி கழுவும் போது தான் அந்த மணல் போகும். பாருங்கள், இது மாதிரி ஒரு 5-6 டைம் கழுவிக்கலாம்.
பாருங்கள், 6-7 டைம் கழுவிட்டேன். கருவாட்டில் இருக்க மண்ணெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அலசி அலசி நல்லா கழுவி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த கருவாட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து கருவாட்டிலேயே உப்பு இருக்கும். நம்ம என்ன தான் ஒரு 5-6 டைம் கழுவுனாலும் அந்த உப்பு போகாது. அதனால நம்ம பார்த்து போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம வெங்காயமும் போடுவோம், அதுக்கும் ஈக்குவலாக கூட போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூன். கருவாடை பொறுத்தளவுக்கு காரமாக இருந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டுக்கிறேன் நான். இந்த மாதிரி நல்லா கலரி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பு மிளகாத்தூள்லாம் ஒரு சேர எல்லாம் கலரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் பான் வச்சு நல்லா பான் சூடாகிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ரொம்ப முக்கியம், கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது இஷ்டமோ அதை போட்டுக்கோங்க. வெங்காயம் நிறையா இருக்கும்போது அந்த தொக்கு கிரேவி நிறையா இருக்கும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
What do you say, leaf flower?
பாருங்கள், வெங்காயத்தை நல்லா கலரி விட்டுக்கலாம். போடும்போது வெங்காயம் கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் வதங்கினா கொஞ்சமாக ஆகிடும். இந்த டைமில் உங்களுக்கு தேவைன்னா தக்காளி போட்டுக்கலாம். நான் தக்காளி போட்டுக்கல, எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காதுங்கிறதுனால வெறும் வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்துக்கும் சேர்த்தியே நம்ம அந்த உப்பு அதிலேயே போட்டிருக்கோம், கருவாட்டிலேயே போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த கருவாடு இந்த டைம்லேயே நம்ம போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு போட்டால் ரெண்டும் வதங்கிறதுக்கு லேட்டாகும். இந்த கருவாடும் இந்த வெங்காயமும் வதங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் போட்டு ஒரு செகண்ட்லேயே நம்ம கருவாட்டையும் போட்டுடணும். அப்படியே ஜென்டலாக இது மாதிரி கலக்கி விடணும். மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுறதுனால தான் இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்துக்கும் மிளகாத்தூளுக்கும் கரெக்டாக இருக்கும்.
கருவாடுனா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். கருவாடு மீன் மாதிரியே தான் சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் கருவாடும் வெங்காயமும் ஒரு சேர ஒன்றாவே நம்ம போட்டோம்னா கருவாடு வதங்கிறதுக்கும் வெங்காயம் வதங்கிறதுக்கும் கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். இதை நம்ம மூடி வச்சு மூடி வச்சு அப்படியே சிம்மில் வச்சு அடிக்கடி கிளறி விடலாம். இதை இப்படி நம்ம மூடி வச்சு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி கிளறி விடணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஃப்ரையாக இருக்கும். இதில் தண்ணியெல்லாம் தெளிச்செல்லாம் மூடி வைக்கக்கூடாது. வெறும் எண்ணெயிலே வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஜென்டிலாக கலக்கி விடணும். இல்லைன்னா கருவாடு உடஞ்சிடும். பாருங்கள், நல்லா கருவாடு நல்லா சகப்பாக ஆயிடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதில் வெங்காயமும் நம்ம கருவாடும் ஒன்றா போடுறதுனால அந்த வெங்காயம் பாருங்கள் நல்லா தெரியுது. இல்லைன்னா இந்த வெங்காயமே ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். பாருங்கள், டேஸ்டான கருவாடு ரெடி ஆயிடுச்சுங்க. மணமே அப்படியே ஆளையே தூக்குற மாதிரி இருக்குது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் ரசம், சாம்பார் சாதம் ரசம் சாதத்துக்கு சரியான காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் பழைய சாதத்துக்கு அதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற இந்த கருவாடு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. பொதுவாக நம்ம நான்வெஜ்ஜை பொறுத்தளவுக்கு வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் வாங்கி சமைச்சு சாப்பிடும்போது சத்தானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்குங்க. பாருங்கள், டேஸ்ட்டான கருவாடு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், கருவாடு எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா ஃப்ரையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை லிங்க் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். Thank you.